ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு eighty rupees. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, கேட்டு வாங்கிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். அண்ட் எல்லா வீடியோக்கும் ஒரு நாளைக்கு மூணு வீடியோ மட்டும் லாங் வீடியோ ஃபார்மேட்டில் வரும் இந்த மாதிரி. ஸோ இந்த வீடியோ எல்லாத்துக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி தான் நம்ம வீக்லி ஒன்ஸ் கிவ் அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா இப்போத்துலேருந்து கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்டுன்னா நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர், இது வந்து ஸ்டாக்கே இல்லை இப்போது, ஒரே ஒரு பீஸ். நான் வாங்கும்போது ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குன்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு நெக் பீஸ், மல்டிபிள் கலர் ஸ்டோன்ஸில். உங்களுக்கு இந்த வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, ஸ்ட்ரைட்டாக பார்க்க நல்ல ஒரு பிரைட்டாக தெரியும் உங்களுக்கு. நல்ல ஒரு சூப்பராக இருக்கும் இது, நல்லா பளிச்சுன்னு அழகாக இருக்கும். மல்டிபிள் க ஸ்டோன் கலர்ஸ் இருக்குது இதில். சென்டரில் இருக்கிற ஸ்டோன் பார்த்தீங்களா, கெம்பு ஸ்டோன் அண்ட் ஃபுல்லாக வந்து ஏடி ஸ்டோன்ஸில் அழகாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. உங்களுக்கு இதோட ப்ரைஸும் நான் ஷேர் பண்ணுறேன். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் வரும் இதோட ப்ரைஸு. ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Four seven five shipping fifty Tamil Nadu, other ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டாக ஒரு சூப்பரான நெக் பீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காமிக்கிறது மேக்ஸிமம் எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க பார்த்து ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிலே பண்ணாமல் சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு நெக் பீஸ். உங்களுக்கு இந்த மாதிரி கீழே அந்த பெண்டனில் வந்து கீழே வந்து அழகாக பேர்ல்ஸ் கொடுத்துருக்காங்க. சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப கிராண்டாக இல்லாமல் ரொம்ப சிம்பிளாகவும் இல்லாமல் அழகான டைப்பில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு அழகான மேட்சிங் இயரிங்ஸ் ஒன்று அந்த பெண்டன் டேப்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஸோ அழகான ஒரு செட்டு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் செவன் ஃபைவ் வரும். வேணும் அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ஃபோர் செவன் ஃபைவ் வரும். ஸோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபோர் செவன் ஃபைவ் வரும். வேணும்னா சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நெக் பீஸ். இது வந்து ஃபுல் ஒயிட்டு, நிறைய கலர்ஸில் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பட் எல்லாமே வந்து போயிருச்சு. இப்போ இந்த ஒரே ஒரு கலர் மட்டும் இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான மல்டிபிள் கலர் ஸ்டோன்ஸில் premium quality neck piece, A D stone neck piece. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகான இந்த மாதிரி இயரிங்ஸும் வந்துடும். சூப்பரான ஒரு செட்டு.
இதோட ப்ரைஸ் என்ன தெரியுமா? ஜஸ்ட் வந்து உங்களுக்கு த்ரீ எயிட்டி ஃபைவ் வரும். ஸோ பே பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வரும். ரோப் வேணால் எனக்கு செயின் வேணும்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கோங்க. த்ரீ எயிட்டி ஃபைவ் மட்டும்தான். வேணும் அப்படின்னா சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இதில் ஒரே ஒரு கலர், ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ வேணும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிலே பண்ணாதீங்க, சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான ஒரு பெண்டன் செயின். இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக எனாமல் கோட்டிங்கில் சென்டரில் வந்து லக்ஷ்மி இருக்கிற மாதிரியும் அண்ட் கீழே வந்து இந்த மாதிரி முத்து கோல்டன் பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு செயின் டைப்பில் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பேக் செயினும் இந்த மாதிரி அட்டாச்சாகவே வந்துடும். பேக் செயின்னா ரொம்ப இதெல்லாம் கிடையாதுங்க, ஒரு ஃபோர் ஃபைவ் ரிங்ஸ் இருக்குது, அவ்வளோதான். ஸோ ரொம்ப அழகான ஒரு பெண்டன் செயின் உங்களுக்கு சூப்பரான ஒரு அதே மேட்சிங்கான ஒரு இயரிங்ஸோடு இருக்கும். நல்ல ட்ரெடிஷ்னல் லுக் கிடைக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் வந்து த்ரீ டென் மட்டும்தான். வேணும் அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து த்ரீ டென் மட்டும்தான். ஸோ வேணும் அப்படின்னா இதெல்லாமே வந்து கிளியரன்ஸ் சேல் மாதிரி எல்லாமே வந்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தான் இருக்கும். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர்நூன்லேயே இந்த மாதிரி கிளியரன்ஸ் சேல் தான் வரும் வீடியோ. ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான டிசைன், சிம்பிள் அண்ட் அழகாக இருக்கும். பாருங்களேன், இந்த மாதிரி அழகாக ஃப்ளோரல் டிசைனில் கீழே சூப்பராக சிம்பிள் அண்ட் அழகாக இருக்குது. உங்களுக்கு சுடிதார் சாரீ எல்லாத்துக்குமே சூட் ஆகும். அண்ட் இதுக்கு வந்து மேட்சிங்கான ஒரு அழகான ஒரு இயரிங்ஸும் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு த்ரீ நைன்டி ருபீஸ் வரும். வேணும் அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. த்ரீ நைன்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ நம்ம சேனல் வந்து டென் கே ரீச் ஆகும்போது ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் இருக்குது. ஓகேவா? த்ரீ நைன்டி மட்டும்தான். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜ ஜஸ்ட் வந்து நான் இதை வந்து ஒரு எல்லாம் காமிச்சிட்றேன். இதில் வந்து இப்போ ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்குது. ஒன்று மல்டிபிள் கலர்ஸில் அழகான ஒரு இயரிங்ஸோடு சேர்த்து ஒரு நெக், ஒரே ஒன்றுக்கு மட்டும் நான் வந்து இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ சூப்பரான ஒரு நெக் பீஸ். இது வந்து ஸ்டோன் கிடையாது, எனாமல். அண்ட் அழகான ஒரு இயரிங்ஸ். மேலே இருக்கிறது ரெட் கலர் வந்து ஸ்டோனு. ஸோ இந்த மாதிரி இதுக்கு வந்து இந்த மாதிரி இயரிங்ஸ் வந்துடும். ஸோ அந்த ஃபுல் ரெட்டுக்கு வந்து அதே அதே type same type earrings red கலரில் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு த்ரீ டென் மட்டும்தான். எந்த கலர் வேணுமோ அப்படியே மார்க் பண்ணி அமுச்சு வச்சு புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.